ஒடஞ்சு போச்சா? ஒடஞ்சு போச்சுன்னா அதை வாயில் போட்டுக்கோ. வேண்டான்னா அம்மாட்ட கொடு. அது ஒட்ட வைக்க முடியாது. சரி, அம்மாட்ட ஒன்று கொடுத்துட்டு நீ ஒன்று வச்சுக்கோ. இல்லைன்னா கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டுடலாம், கொடு. கையில் வச்சிருந்தா வட வடன்னு பிடிக்கும். அது ஒட்ட வைக்க முடியாது. அம்மாட்ட ஒன்று கொடு. தரையா இல்லையா? தரமாட்டியா? கையெல்லாம் பாரு. சரி, இது அம்மா கொடுத்துரு. அது ஒட்ட வைக்க முடியாது சித்தோ. ஒட்ட வைக்க முடியாது. அப்பா வந்தா மட்டும் ஒட்ட வச்சிருவாரா?
தம்பி எட்டு பூரி
ஒட்டிட்டியா? சூப்பர். ம், அதான் சொன்னதில்ல முடியாதுன்னு.
உங்க கூட யாரும் ஆட வந்திருக்காரு? ஆனா யார் வந்திருக்காரு?
சரி, இப்படியே ஒட்ட ஒட்ட வச்சிட்டியா?
காதுல பஞ்சு வச்சிருந்தேன்.
கீழே உழுவத்தான் செய்யும், ஒட்டாது.
விஜய் ஸ்டார்ஸ்.
சரி, நீ ஒட்ட வச்சுக்கிட்டே இரு.
நீ வந்து நீ மட்டும் அப்படி சொல்றீல்ல, அதே மாதிரி அவனும் சொல்றான், கேளு.
ஒட்டிருச்சா? சரி, ஓகே.